بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷால்லா இந்த வீடியோ தமிழ் பொருளோட குரான் ஓதணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்ஹம்துலில்லா பதினாறு சூறாக்கள் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாம் தொழுகையில் சூறாக்கள் ஓதி தொழுவோம். அந்த சூறாவுடைய பொருள் உணர்ந்து நம்ம அந்த சூறாக்களை ஓதும்போது அது இன்னும் சிறப்பாக நமக்கு இருக்கும். பதினேழாவது அத்தியாயத்தில் இருபத்தைந்து வசனங்கள் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் அத்தியாயம் பதினேழு சூரா பனி இஸ்ராயில் வசனங்கள் இருபத்தி ஆறுலேன்னு பார்க்கலாம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்னும் உறவினருக்கு அவருடைய உரிமை பாத்தியதைகளை கொடுப்பீராக. மேலும் ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் அவரவர்களுக்கு உரியதை கொடுத்து விடுவீராக. வீணாக பொருளை விரயம் செய்யாதீர். நிச்சயமாக விரயம் செய்பவர்கள் சைத்தான்களின் சகோதரர்களாவார்கள். சைத்தானோ தன்னுடைய இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். உம்மிடம் பொருள் இல்லாமல் அதற்காக நீர் உம்முடைய இறைவனின் அருளை ஆதரவு வைத்து அதை எதிர்பார்த்திருக்கும் சமயத்தில் உம்மிடம் எவரேனும் எதுவும் கேட்டு அவர்களை நீர் புறக்கணிக்கும்படி நேரிட்டால் அப்போது அவர்களிடம் கனிவான அன்பான சொல்லையே சொல்வீராக. உலோபியை போல் எதுவும் வழங்காது உம் கையை உம் கழுத்தில் கட்டப்பட்டதாக்கி கொள்ளாதீர். அன்றியும் அனைத்தையும் செலவழித்து உம் கையை ஒரே விரிப்பாக விரித்து விடாதீர். அதனால் நீர் நிந்திக்கப்பட்டவராகவும் கையில் எதுவும் இல்லாது துக்கப்பட்டவராகவும் அமைந்து விடுவீர். நிச்சயமாக உம்முடைய இறைவன் தான் நாடியவருக்கு விசாலமாக உணவு சம்பத்துகளை வழங்குகிறான். தான் நாடியவருக்கு அளவாகவும் கொடுக்கிறான். நிச்சயமாக அவன் தன் அடியார்களின் ரகசியங்களை நன்கு அறிந்தவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். நீங்கள் வறுமைக்கு பயந்து உங்களுடைய குழந்தைகளை கொலை செய்யாதீர்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவை வாழ்க்கை வசதிகளையும் அளிக்கின்றோம். அவர்களை கொல்லுதல் நிச்சயமாக பெரும் பிழையாகும். நீங்கள் விபச்சாரத்தை நெருங்காதீர்கள். நிச்சயமாக அது மானக்கேடானதாகும். மேலும் வேறு கேடுகளின் பக்கம் இழுத்து செல்லும் தீய வழியாகவும் இருக்கின்றது. அனாதைகள் பிராயமடையும் வரை அவர்களின் பொறுப்பேற்றிருக்கும் நீங்கள் நியாயமான முறையிலன்றி அவர்களுடைய பொருளை நெருங்காதீர்கள். இன்னும் நீங்கள் அல்லாஹ்விடமோ மனிதர்களிடமோ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். நிச்சயமாக அவ்வாக்குறுதி பற்றி தீர்ப்பு நாளில் உங்களிடம் விசாரிக்கப்படும். மேலும் நீங்கள் அளந்தால் அளவை பூர்த்தியாக அளவுங்கள். இன்னும் சரியான தராசை கொண்டு நிறுத்து கொடுங்கள். இதுவே நன்மையுடையதாகவும் முடிவில் பலன் தருவதில் அழகானதுமாகும். எதை பற்றி உமக்கு தீர்க்க ஞானமில்லையோ அதை செய்ய தொடர வேண்டாம். நிச்சயமாக மறுமையில் செவிப்புலனும் பார்வையும் இருதயமும் இவை ஒவ்வொன்றுமே அதனதன் செயல் பற்றி கேள்வி கேட்கப்படும். மேலும் நீர் பூமியில் பெருமையாய் நடக்க வேண்டாம். ஏனென்றால் நிச்சயமாக நீர் பூமியை பிளந்துவிட முடியாது, மலையின் உச்சி அளவுக்கு உயர்ந்துவிடவும் முடியாது.
இவை அனைத்தின் தீமையும் உம் இறைவனிடத்தில் வெறுக்கப்பட்டதாக இருக்கிறது. இவையெல்லாம் உம்முடைய இறைவன் உமக்கு வஹி மூலம் அறிவித்துள்ள ஞான உபதேசங்களாகும். ஆகவே அல்லாஹ்வுடன் வேறு நாயனை இணையாக ஏற்படுத்தாதீர். அப்படி செய்தால் நீர் நிந்திக்கப்பட்டவராகவும் துரத்தப்பட்டவராகவும் நரகத்தில் எறியப்படுவீர். முஷ்ரிக்குகளே, உங்கள் இறைவன் உங்களுக்கு ஆண் மக்களை அளித்துவிட்டு தனக்கு மட்டும் மலக்குகளிலிருந்து பெண் மக்களை எடுத்துக்கொண்டானா? நிச்சயமாக நீங்கள் மிக பெரும் பொய் கூற்றையே கூறுகிறீர்கள். இன்னும் அவர்கள் சிந்தித்து படிப்பினைகள் பெறுவதற்காக இந்த குர்ஆனில் திட்டமாக பல்வேறு விளக்கங்களை கூறியுள்ளோம். எனினும் இவை யாவும் அவர்களுக்கு உண்மையிலிருந்து வெறுப்பை தவிர வேறெதையும் அதிகப்படுத்தவில்லை. நபியே, நீர் சொல்வீராக, அவர்கள் கூறுவது போல் அவனுடன் வேறு தெய்வங்கள் இருந்தால் அப்போது அவை அர்ஷுடையவன் அல்லாஹு தாலாவின் அளவில் ஒரு வழியை தேடி கண்டுபிடித்து சென்று இருக்கும் என்று. அவன் மிகவும் பரிசுத்தமானவன். இன்னும் அவர்கள் கூறும் கூற்றுக்களை விட்டு அப்பாற்பட்டவனாக இருக்கின்றான். ஏழு வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ளவர்களும் அவனை துதி செய்து கொண்டிருக்கின்றனர். இன்னும் அவன் புகழை கொண்டு துதி செய்யாத பொருள் எதுவும் இல்லை. எனினும் அவற்றின் துதி செய்வதை நீங்கள் உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள். நிச்சயமாக அவன் பொறுமையுடையவனாகவும் மிக மன்னிப்பவனாகவும் இருக்கின்றான். நபியே, நீர் குர்ஆனை ஓதினால் உமக்கிடையிலும் மறுமையின் மீது ஈமான் கொள்ளாதவர்களுக்கிடையிலும் மறைக்கப்பட்டுள்ள ஒரு திரையை அமைத்து விடுகிறோம். இன்னும் அவர்கள் அதனை விளங்கிக் கொள்வதை விட்டும் அவர்களுடைய இருதயங்களின் மேல் மூடிகளையும் அவர்களுடைய காதுகளின் மீது செவிட்டுத்தனத்தையும் நாம் அமைத்து விடுகிறோம். இன்னும் குர்ஆனில் உம்முடைய இறைவன் ஒருவனை மட்டும் நீர் குறிப்பிடும்போது அவர்கள் வெறுப்படைந்து தம் பின்புறங்களில் திரும்பி விரண்டவர்களாக பின்வாங்கி விடுகிறார்கள். நபியே, அவர்கள் உமக்கு செவி சாய்த்தால் என்ன நோக்கத்துடன் செவி சாய்க்கின்றார்கள் என்பதையும் அவர்கள் தமக்குள் ரகசியமாக ஆலோசனை செய்யும் போது சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரையே அன்றி வேறெவரையும் நீங்கள் பின்பற்றவில்லை என்று தங்களுக்குள் அந்த அநியாயக்காரர்கள் சொல்வதையும் நாம் நன்கறிவோம். நபியே, உமக்கு அவர்கள் எத்தகைய உவமைகளை சொல்கிறார்கள் என்பதை கவனித்து பாரும். ஆகவே அவர்கள் வழிகெட்டு விட்டார்கள். நேரான வழிக்கு அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். இன்னும் எலும்புகளாகவும் உக்கி போனவைகளாகவும் நாங்கள் ஆகிவிட்ட பிறகு நிச்சயமாக புதிய படைப்பாக நாங்கள் எழுப்பப்படுகிறவர்களா என்றும் அவர்கள் கேட்கிறார்கள். நபியே, நீர் கூறும், நீங்கள் கல்லாகவோ இரும்பாகவோ ஆகுங்கள், அல்லது மிக பெரிதென உங்கள் நெஞ்சங்களில் தோன்றும் வேறொரு படைப்பாய் ஆகுங்கள். எப்படி ஆனாலும் நீங்கள் நிச்சயமாக எழுப்பப்படுவீர்கள். எங்களை எவன் மறுமுறையும் உயிர் கொடுத்து மீட்டுவான் என்று அவர்கள் கேட்பார்கள். உங்களை எவன் முதலில் படைத்தானோ அவன்தான் என்று நபியே நீர் கூறும். அப்போது அவர்கள் தங்களுடைய சிரசுகளை உம் பக்கம் சாய்த்து பரிகாசமாக அது எப்போது நிகழும் என்று கேட்பார்கள். அது வெகு சீக்கிரத்தில் ஏற்படலாம் என்று கூறுவீராக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோவில் ஐம்பது வசனங்கள் வரைக்கும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்ந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.